ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் நேர்காணலுக்கான கடிதம் எல்லாமே வந்திருக்குன்னு நாம் பார்த்துருந்தோம். அதே மாதிரி அறநிலைத்துறையில் ஆபீஸ் அசிஸ்டண்ட், அதாவது அலுவலக உதவியாளருக்கும் நேர்காணல் வந்ததாக சொல்லியிருக்காங்க. 6/1/2026 உங்களுக்கு நேர்காணல் நடைபெறும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோவில் கிடையாது, இந்து சமய அறநிலைத்துறையில் ஹெட் ஆபீஸ், அதாவது சென்னையில் இருக்குது அந்த அலுவலகத்துக்கு இப்போ ரீசெண்டாக ஆபீஸ் அசிஸ்டண்ட்டு எடுக்கிறதா வேலைவாய்ப்பு எடுக்கிறதுக்கு அறிவிப்பு வந்துருந்துச்சு. நிறைய பேர் விண்ணப்பிச்சிருப்பீங்க. அவங்களுக்கு நேர்காணல் வந்துக்குது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எத்தனை பேருக்கு வந்துக்குன்னு தெரியல. உங்களுக்கு வந்துருந்துச்சுன்னா நீங்கள் டெலிகிராமில் ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான நேர்காணலும் 6/1/2026 நடைபெறும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்று பாருங்கள், நேர்காணல் வராதவங்க என்ன செய்யணும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி பட்டீஸ்வரர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் முடிந்து விட்டதுன்னு சப்ஸ்கிரைபர் சொல்கிறாங்க. அதை பற்றின தகவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் A to Z வரைக்கும் நான் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, அப்போ தான் இது மாதிரி அப்டேட்லாம் உங்களுக்கு ஒன்று கொண்டு வரும். வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயில் பற்றி பார்த்துடலாம். ஸ்ரீரங்கம் கோயில் பொறுத்த வரைக்கும் 7/1/2026 இன்டர்வியூ நடைபெறுது. அதே மாதிரி 6/1/2026 கூட வந்திருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ எத்தனை பேருக்கு எந்த தேதியில் வந்திருக்குன்னு தெரியல. உங்களுக்கு வந்துருந்துச்சுன்னா நீங்கள் டெலிகிராமில் ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன தேதிங்கிறத நீங்கள் சென்ட் பண்ணுங்க. அடுத்து எனக்கு இன்டர்வியூ லெட்டர் வரல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக பாருங்க. நேர்காணலுக்கான லெட்டர் வரல அப்படிங்கிறீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணக்கூடியது உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸில் தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும். எதனால் நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு போஸ்ட் வந்து கூட அவங்க டெலிவரி பண்ணாமல் இருக்கலாம், ஏதாவது காரணத்தினால வச்சிருக்கலாம். 1 or 2 டேஸில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் அங்கன்வாடி சத்துணவு வேலை மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு வெப்சைட்லேயும் உங்களுக்கு லிஸ்ட்டு விட மாட்டாங்க. நமக்கு லெட்ரு வந்துச்சுன்னா நாம் நேர்காணலுக்கு போகலாம், இல்லைன்னா நம்ம ரிஜெக்ட்னு சொல்லி கம்முன்னு இருந்துக்கலாம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் நடக்கும். அங்கன்வாடி சத்துணவுலையும் அதான் நடந்துச்சு, அதே மாதிரி தான் இதுலேயும். வெப்சைட்லேயோ எந்த ஒரு இதுலேயும் உங்களுக்கு லிஸ்ட்டு வராது. அப்போ நமக்கு இருக்கிறது போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் பார்த்துட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா, பக்கத்தில் இருந்தால் நீங்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாத சுவாமி கோயிலுக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் போய் ஆஃபீஸில் டைரெக்டாகவே கேட்கலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து பார்த்துட்டு கூட என்னங்கிறத சொல்லுவாங்க. அங்கே போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டுக்கு எல்லாமே வந்துருச்சு, எனக்கு இன்னும் வரல, என்ன ஸ்டேட்டஸுங்கிறத நீங்கள் போய் செக் பண்ணீங்களா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னங்கிறத பார்த்து சொல்லிடுவாங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடி ஒரு பேச்சும், பொங்கலுக்கு அதுக்கப்புறமேட்டு ஒரு பேச்சும் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய எப்போ தான் முடியுது, இந்த ப்ராசஸ் எப்போ அவங்க முடிச்சுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒன்று கோயிலுக்கு போய் பார்க்கணும், இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா வரணும். இதுதான் ரெண்டே ரெண்டு இதுதான். இதை விட்டால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்ய முடியாது. ஃபோன் பண்ணி கேட்டாலும் அவங்க சரியான ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
அங்கே இருக்கக்கூடியவங்க யாராவது எடுப்பாங்க. அவங்களுக்கு இந்த இன்டர்வியூக்கு சம்மந்தமே இருக்காது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரியான ரெஸ்பான்ஸ் சொல்ல மாட்டாங்க. ஏற்கனவே பழனிமுருகன் கோயிலுக்கு அதான் வருது இதாக வருதுன்னு சொன்னாங்களா, அந்த மாதிரி தான் ஏதாவது சொல்லுவாங்க. ஸோ ஒன்று நீங்கள் நேரில் போய் கேளுங்க, இல்லையா போஸ்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு டெலிவரி ஆகுதான்னு சொல்லி பாருங்கள். இல்லைனா உங்களுக்கு பொங்கலுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு வைக்கலாம்னு சொல்லி கூட நிறுத்தி வச்சிருக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்கலாம். பொங்கலுக்கு அப்புறமேட்டு கூட விடலாம். அது எப்படி என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. இப்போதைக்கு நமக்கு இன்டர்வியூ வந்துக்குதுன்னு மட்டும்தான் தெரியும். அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்குது. அந்த சென்னையில் ரீசெண்டாக அலுவலக உதவியாளருக்கு வேகன்சி வந்துச்சு. அந்த வேகன்சி நாம் நிறைய பேர் விண்ணப்பிச்சிருந்தோம். அவங்களுக்கு நேர்காணலுக்கான கடிதம் வந்திருக்கு. அது நேர்காணல் எப்போ நடைபெறுதுன்னா 6/1/2026 தான் நடைபெறும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கான லெட்ரு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கல. டெலிகிராமில் ஷேர் பண்ண சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் எந்த சப்ஸ்கிரிப்ஷனும் ஷேர் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போடுறோம். யாருக்காவது அப்படி இந்து சமய அறநிலையத்துறையில் உங்களுக்கு வந்துருந்துச்சுன்னா நீங்கள் டெலிகிராமில் ஷேர் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழனிமுருகன் கோயிலுக்கு எப்போ விண்ணப்பிச்சோமோ அதே மாதிரி தான் அதுக்கு விண்ணப்பிச்சிருந்தோம். 1 இயர் ஆகுது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கு வரல அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலில் முடிந்து விட்டதுன்னு சொல்கிறாங்க. இது எத்தனை பேர்த்துக்கு அப்படியே முடிஞ்சிருக்கா இல்லை நேர்காணலில் விட்டுக்கிறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியல. ஏன்னா நேர்காணலில் வந்தது யாருமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல கிடையாது. ஸோ உங்களுக்கு ஏதாவது வந்துருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எப்போ முடிஞ்சிச்சு என்ன ப்ராசங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். டெலிகிராமில் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எந்த ஒரு சேனல்லையுமே வர கிடையாது. அதே மாதிரி யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்திருக்கு அப்படின்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல கிடையாது. ஏன்னா அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டீஸ்வரர் கோயிலுக்கு முடிஞ்சிருச்சு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன முடியலன்னு சொல்கிறீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களை இந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறேன். யாருக்காவது அப்படி முடிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், எப்போ முடிஞ்சிச்சு என்னங்கிறது. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு இந்த நர்ஸு, இந்த மெடிக்கல் ஆஃபீஸர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க பட்டீஸ்வரர் கோயில். அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நேர்காணலில் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். 2 டைப்பாக வேகன்சி விட்டுருந்தாங்க. 2 டைப்பில் முடிஞ்சுச்சா என்னன்னு தெரியல. அப்படி ஏதாவது முடிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இனி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயிலில் எப்படி நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது இதுக்கான டிப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இனி ஒவ்வொன்றா வரப்போகுது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்டுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிக்கலாம். ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.